ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் அமரகவி ஒன் பிரீத்ஸ் டு லிவ் அப்படின்றார். மனிதர்கள் எல்லாம் மரணத்தை தழுவதற்கு தான் மூச்சு விட்டுன்னு இருக்காங்களே தவிர யாரும் உயிர் வாழறதுக்கு அல்ல. அப்போ நீ நிஜமாக உயிர் வாழணும்னா என்னப்பா பண்ணணும்னா, நீ பிராணனுடைய ஓட்டத்தில் இருக்கும்பா, காத்தினுடைய தயவில் இருக்கக்கூடாதுப்பா. அதாவது இந்த ஸ்தூலம் மூச்சு என்பது ஸ்தூலத்தை மட்டும்தான் கட்டுப்படுத்தும், சூஷ்மத்தை கட்டுப்படுத்தாது. ஆனால் நீ சூஷ்ம சரீரம் வசம் போனேன்னா நீ ஸ்தூலத்தையும் கட்டுப்படுத்தலாம், சூஷ்மத்தையும் கட்டுப்படுத்தலாம். காரணம் பிராணனுடைய ஓட்டத்தை தக்க வைக்கிற விதம். அப்படி நீ அந்த முறையில் வந்தேன்னா அதுதான்ப்பா அத்வைத விசாரத்துக்குள்ள நீ தீவிரமாக ஆழ்ந்து போகிறதுக்கு உனக்கு உதவி செய்யும் அப்படின்னு ரொம்ப முக்கியமான தகவல் சொன்னார். இதே ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் நில்லா உயிரே உடலில் நிற்க வைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அதுக்கு இன்னொரு பேர் என்ன கேட்டிங்கன்னா சோடசகலாமிருதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோடசகலாமிருதம்ன்றது பிராணனுடைய ஓட்டத்தை தக்க வைக்கிறது. அதாவது மூச்சு ஓடும், உள்மூச்சு இருக்கும், வெளிமூச்சியில் கரிமில வாயு போகும். ஆனால் பிராணன் வந்து உடம்புக்குள்ளே நிற்கும். அது அந்த அந்த கலை பேர் தான் சோடசகலாமிருதம்ட்டு. ஸோ அந்த இடத்துல தான் பிராணனை நிஜமாக கும்பிக்கிறது. அப்படி கும்பிக்கக்கூடிய இடம் தான் மணிப்பூர்வ சக்கரம் அப்படின்றத பார்த்தோம். அந்த இடத்துக்கு தான் பசியந்தி அப்படின்னு ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் அதுக்கு ஒரு சிறப்பான பெயரை கொடுக்குறாங்க. ஸோ இப்படி போன பதிவில் ரொம்ப முக்கியமான தகவல்கள்லாம் நம்ம பார்த்தோம். எப்படி வந்து அமர்கவி வந்து இந்த உயிரை, உயிர் நில்லா உயிர், உயிர் யார் இடத்துல நிற்கிறது இல்லை, அது மின்னல் வேகத்தில் பாஞ்சி வெளில ஓடி போகுது இல்லைங்களா. நீ அதை கண்டுபிடிக்கிறது இல்லை. வாழ்நாள் முழுக்க எந்த மனிதனுமே உயிரோட ஓட்டத்தை கண்டுபிடிக்கிறது இல்லை. அது அப்படிப்பட்ட அந்த நில்லா உயிரை அவர் கண்டுபிடிச்சார். அதுக்கு தான் அமர்கவி ரொம்ப சிறப்பாக வலியுறுத்தினது தேவ ஆராதனை மகத்துவம். இந்த தேவ ஆராதனை மகத்துவம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதகன் வந்து அந்த ஆராதனையில் தன்னுடைய தேக நினைவே முற்றிலும் மறந்து இருக்கணும் இல்லைங்களா. அதுதான் ரொம்ப பெரிய திருப்பு முனையாக யோகத்தில் அமையுது. வேற எது வழியாகவும் நீ அது மாதிரி தேகத்தை மறந்து மணிக்கணக்கில் உட்காந்துருக்க முடியாது. ஆனால் அப்படி நீ உட்காந்துருக்கிற அந்த நேரம் கூட அது ஒரு சில வினாடிகள் மாதிரி தான் உனக்கு தோணும், புரியுதுங்களா. நீ 5 மணி நேரம் உட்காந்தா கூட என்னமோ 10 நிமிஷம் உட்காந்த மாதிரி தான் உன் மைண்டுக்கு ஓடும். அது மாதிரியான அனுபவத்தெல்லாம் நீ அதில் பெறலாம், தேவ ஆராதனையில் பெறலாம். இப்போ நம்ம வந்து பொதுவாக பல முக்கியஸ்தர்கள் வீட்டிலெல்லாம் பார்த்துருக்கோம். சில பேர்லாம் ஆராதனை பண்ணுறாங்க, வீட்டிலே நல்ல தடபுடலாக பூஜை இதெல்லாம் பண்ணுவாங்க, மணிக்கணக்கில் பூஜை பண்ணுவாங்க. அதை தவிர நிறைய புக்கு வச்சுருப்பாங்க, ஸ்லோக புக்கு வச்சுருப்பாங்க. அந்த ஸ்லோகம் இந்த ஸ்லோகம் அதை படி இதை படி, குறைஞ்சது 2 மணி நேரம் அதுக்கே அவங்க செலவு பண்ணுவாங்க. இந்த புக்கு படிக்கிறது, பூ போடுறது, அர்ச்சனை பண்ணுறது, இப்படி தான் அபிஷேகம், அலங்காரம், தீப தூப ஆராதனைன்னு சொல்லிட்டு அது எப்படியும் 2-2.5 மணி நேரம் வரைக்கும் அந்த பூஜையை கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பயன் தராதுப்பா. கற்பூரம் காட்டணுன்னு எழுந்து வெளில போயிடுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு கதை. ஆனால் அமர்கவி அந்த இதை செய்யலைப்பா, அந்த நடைமுறையை பின்பற்றலை, புரியுங்களா? அதெல்லாம் மிஞ்சி போச்சுன்னா ஒரு 5 நிமிஷத்தில் அதெல்லாம் பண்ணி முடிச்சுடுவார். தெய்வத்துக்கு என்னென்ன சமர்ப்பணம் பண்ணணுமோ அதெல்லாம் 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அவருடைய கவனம்லாம் எப்படி இருந்ததுன்னா, அந்த பிரம்ம பாவனைன்ற முறையில் இருந்தது. தன்னுடைய சூட்ச்ம சரீரத்து மேலே அவர் கவனத்தை செலுத்தணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் வச்சிருந்தார். தன் தேகத்தையே அந்த இடத்துல மறந்து போனார். இந்த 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 பயிற்சி முறையெல்லாம் யாருமே பண்ணுறதில்ல. நீங்கள் எத்தனையோ ஸ்தாபனங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் கூட இதை பண்ணுறதே இல்லை. அவங்க பூஜையை தான் தடபுடலாக பண்ணுறாங்களே தவிர எங்கே அவங்க நிற்கணுமோ அந்த இடத்துல அவங்க நிற்கிறது இல்லை. அதுதான் அமர்கவி வந்து சுட்டி காட்டினார். அமர்கவி அந்த தேர்ந்தெடுத்த நேரம் கூட அற்புதமான நேரம், அந்த காலம் கூட ஒரு அருமையான காலம். அதெல்லாம் 1930 32 அப்படி வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து ஒரு 1945 வரைக்கும், அதான் இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி. அப்போல்லாம் எங்கேயுமே கரண்ட்டும் கிடையாது, டிவியும் கிடையாது, ரேடியோவே கிடையாது, புரியுங்களா? ஒரே ஊரே நிசப்தமாக இருக்கும். அவர் இருந்த வீடு கூட பின்னாடி தோட்டம்லாம் இருந்தது. அவ்வளோ நிசப்தம் அந்த வீட்டில். எங்கேயோ 2-3 லைட் எரியும், அவ்வளோதான், எந்த ஒரு சத்தமும் வராது. அதனால் அவர் 7 மணி தேர்ந்தெடுத்தார் பூஜைக்கு, ஒரு தேவ ஆராதனைக்கு 7 மணி தேர்ந்தெடுத்தார். அலுவலகத்தில் வந்தவுடனே கிணத்துல போய் குளிப்பார், குளிச்சுட்டு கோமணத்தை கட்டுவார், நேராக போய் பூஜை அறையில் போய் உட்காந்துருவார். அந்த அப்படி உட்கார்றது 12 மணி, 1 மணி, 2 மணி அப்படி ஓடி போய்டும் டைம். நேரம் போகிறதே தெரியாது. ரொம்ப ஆச்சரியம். அமர்கவே பல முறை ஆச்சரியப்பட்டிருக்கார், எப்படி இந்த 5 மணி நேரம் 6 மணி நேரம் மின்னல் வேகத்தில் ஓடுதுன்னு, புரியுங்களா? அந்த சைலன்ஸோட டெப்த்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே ஒரு சில வினாடிகள் நேரம் பூமியில் பல மணி நேரம் ஓடி போயிடும். அதான் அந்த டைம் டிஃப்ரென்ஸுன்றது அங்கே தான் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஏன்னா பூமி வந்து ரொம்ப வேகமாக சுற்றுது, அந்த செலஸ்டியல் வேர்ல்டெல்லாம் நிதானமாக சுற்றுது. எப்போ உன் மைண்டு அவ்வளோ தூரம் போயிடுச்சுன்னா அப்போ பூமியில் வந்து அந்த 4 மணி நேரம் 5 மணி நேரம்ன்றது மின்னல் மாதிரி ஓடி போயிடும். இதுதான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், புரியுங்களா? அந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்த அவர் எடுத்து வச்சுக்கிட்டார். இந்த காலத்தில் கூட இருக்காங்க, எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பயிற்சி முறையெல்லாம் யாரும் கை கொள்றது இல்லை.
மணிக்கணக்கில் புக்கை படிக்கிறது, மணிக்கணக்கில் அபிஷேகம் ஆராதனை பண்ணின்னு உட்காந்துருக்குது. இதுக்கு தான் பகீரில் தான் தங்களுடைய நேரத்தையும் அந்த எனர்ஜியும் செலவு பண்ணுறாங்களே தவிர அந்தர்முகமாக உள்ளே போகணும், மைண்டோட டெப்த்துக்கு போகணும், உன்னுடைய சூஷ்ம சரீரத்தை நீ பிடிக்கணும். புரியுங்களா? நீ அதில் போய் லயமானதான் இந்த நேரம்லாம் நீ கடக்க முடியும், டைம் அண்ட் ஸ்பேஸ்லாம் தாண்ட முடியும். இதுதான் யோக நிதிரையோட அடிப்படையே. இதுதான். இதில் நீ தேர்ச்சி பெற்றாதான் யோக நிதிரைக்குள்ளே நீ வர முடியும். அப்படித்தான் அமர்கவி வந்து அந்த ஃபிசிக்கல் வந்து ஆக்டிவேஷன் பண்ணார். அப்போது ஸ்தூலம் சூஷ்மம் ரெண்டுத்தையும் ஒரு ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னுவாங்க. அது வந்து புனரமைக்கிறது. அது மாதிரியான ஒரு அந்த ஆராதனையில் அமர்கிறது தான். சரி, இன்றைய பதிவில் என்ன சொல்கிறார் பார்ப்போம். That indwell of conscience in one is Sthita Prajna. அதான்ப்பா சித்த பிரக்ஞான்றது. இது என்ன தெரியுங்களா? மனதுடைய ஆழத்துக்கு போகுது, சூஷ்ம சரீரம் வசம் போகுது. நீ ஸ்தூல தேகத்தில் இருந்து கொண்டே சூஷ்ம சரீரத்தில் பிடிக்கிறது, மனதுடைய ஆழ்நிலைக்குள்ளே போகுது. அந்த அந்த டெப்த்துக்கு தான் சித்த பிரக்ஞான்னு பேர். ஆர் செல்ஃப் ரீகெயின் சர்வம் பிரம்மமயம் கான்ஷியஸ். அதான் அந்த இடத்துல நீ வந்து உன்னை சுற்றி இருக்கிறதெல்லாம் பிரம்மமாகவே உனக்கு தெரியும். புரியுங்களா? எல்லாமே மறைஞ்சிரும். உன்னுடைய திருஷ்டியில் எதுவுமே உனக்கு இருக்காது. ஆனால் கண்ணு கூட பாயிண்ட் பிளாங்க் ஆகிடும். ஏன்னா அமரகவி வந்து எல்லா அப்ளிகேஷனும் கரெக்டாக பண்ணார். புரியுங்களா? அந்த வாக்குமூலம் பயிற்சி, அடுத்தது காணாக்கண் பயிற்சி, கேளாச்சேரி பயிற்சி, இப்படி பண்ணும்போது யோக நிதிரைக்குரிய பயிற்சி, இப்படி இந்த பயிற்சியில் மாறி மாறி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து அவருடைய அந்த திருஷ்டி இருக்கு இல்லைங்களா, அது முற்றிலும் மறைஞ்சு போகுது. சர்வம் பிரம்மமயம் ஜெகத் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே பிரம்ம ரூபமாக அவருக்கு தோன்றுகின்ற அளவுக்கு அவர் மனம் வந்து பக்குவத்தை பெற்று விட்டது. As it awakens Deva Pragya to living presence on earth will transmute to Sat Vichara of Advaitic consciousness. அதான்ப்பா சத் விசாரணை என்பது. அத்வைதத்தில் ரொம்ப உயர்ந்தது இந்த சத் விசாரணை. போன பதிவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, சத் விசாரணம் என்னன்னு. போன பதிவில் போய் கேளுங்க, சத் விசாரம்னா அமர்கவி என்ன சொன்னார்ன்றதை தெளிவாக சொல்லியிருக்கார். அந்த இடத்துல தான் அந்த தேவ பிரஜை உருவாகுதுப்பா. நமக்கு மனிதன் வாழ்நாள் முழுக்க தேக பிரஜையில் இருக்கான். தேக பிரஜைனா அதான் பூத பிரஜை என்பது. பூத பிரஜைனா அஞ்சு பூதங்களுடைய கலவையிலே உட்காந்துருக்குது. ஆனால் அந்த இடத்துல அதெல்லாம் மீறப்படுது. தேவ பிரஜைன்ற நிலைக்கு போயிடுறார். அதாவது அந்த தெய்வ சுரூபத்துடைய நினைவுகள்லாம் அவர் ஆட்கொள்ள தொடங்கி விடுது. நீ அப்படிதான்ப்பா உள்ளே போக முடியுன்றார். அந்த ஆராதனை மகத்துவத்துக்கு அப்படிப்பட்ட மகத்தான சக்தி இருக்கு. சரிங்களா? அது வழியாக போகும்பொழுது முற்றிலும் இந்த தேக நினைவு, அதுதான் தேக நினைவு இருக்கிற வரைக்கும் பிரம்மத்தோட நினைவு வரவே வராது. அதுதான் ரொம்ப திரும்ப சொல்லுவாங்க, பிரம்மனுக்கு எதிரியே தேக நினைவு பண்ணுவான். சத்ருவே உன்னுடைய பாடி கான்சியஸ்னஸ் தான், உன்னுடைய ஈகோ அல்லது அகங்காரம் தான் உன்னை தடுக்குது, புரியுங்களா? நீ அதை தாண்டினா தான் நீ தெய்வத்தை பற்றி உணர முடியும், புரியுங்களா? அந்த அப்படிப்பட்ட ஒரு சாதனை தான் அந்த ஆராதனை மகத்துவம் தருது. அதே மாதிரி தேவ பிரக்ஞை, பூத பிரக்ஞையை கடந்து தேக பிரக்ஞை, தேவ பிரக்ஞை என்ற நிலைக்குள்ள ஆழமாக போகுது அப்படின்னு. Amarkavi's Deva Pragya is that way bound for total fulfill to Advaita Vichara. அப்படிதான்ப்பா அமர்கவி வந்து இப்படி தான்ப்பா தன்னுடைய பயிற்சி முறையை இடைவிடாமல் தீவிரப்படுத்தின்னு வந்தார். அவர் வந்து கர்மயோகமும் செஞ்சார். ஒரு அலுவலகத்துக்கு போய் ஒரு ஊதியம், அதாவது வேலை செஞ்சு பணம் சம்பாரித்து குடும்பத்தையும் காப்பாற்றுறது இல்லைங்களா, அது அந்த இதுலேயும் அவர் வந்து தெளிவாக இருந்தார். அதே மாதிரி பக்தி யோகமும் வந்தது அவருக்கு. முடிவில் இந்த ரெண்டுத்தையும் வச்சு ராஜயோகம் போனார். ராஜயோகம் ஞான யோகம் அவருக்கு வழிவிட்டது, புரியுங்களா? ஆக மொத்தத்தை 4 வகையான யோகத்தையும் அமரகவி தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப சிறப்பாக கடைபிடிச்சு வந்தார். அப்படி போய் தான் அவருக்கு வந்து இந்த அத்வைத அனுபவம்லாம் கிடைக்க ஆரம்பிச்சது. அத்வைத அனுபவத்தில் எத்தனை ஸ்டெப் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா 10-15 ஸ்டெப்பு போன பதிவில் கூட அதை பற்றி விரிவாக சொன்னேன். அந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் ஒரு தடவை மறுபடியும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. That omniscience layup will awaken as approach. அதுதான் பேரறிவுக்குரிய நிலைகள் அங்கே தான்ப்பா உதயமாகுது. அந்த பிரம்மஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைகள்லாம் உருவாகிற அந்த சாதனைக்கு பேர் தான் அப்ரோக்ஷக ஞானம் உருவாகுறது. அதாவது நீ இந்த தேகத்தில் இருந்தால் கூட, புரியுங்களா, அதிலே இந்த இது உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. டீப் இன்வெல் டு சித்தப்பிரக்ஞா அப்படின்னா, சித்தப்பிரக்ஞானா மனதுடைய 7 நிலைகளுக்குள்ள ஊடுருவி போகுது, அதான் சித்தப்பிரக்ஞா. And its transmission line to self address in one will not function to Aprokshaka Jnana except one who could transcend sense perception to the core of the phenomenal to instant seek. பார்த்தீங்களா? அதாவதுப்பா இது எல்லாமே என்னதான் நீ வந்து வாக்குமூலம் பயிற்சி அதெல்லாம் போனால் கூட, ஆனால் அதனுடைய அடுத்த கட்ட நிலை என்பது என்ன இருக்குன்னா, இந்த புலன்களை முக்கால் பங்கு பிராணன் வந்து கண் வழியாக தான் போகுது. அதை நீ மடக்கி பிடிக்கணும்னு சொல்கிறார். அந்த கண்கள் வழியாக தப்பிச் செல்லும் பிராணசக்தியை நீ பிடிச்சாதான் இந்த அப்ரோக்ஷ ஞானம், சித்த பிரக்ஞா அந்த மாதிரி நிலையெல்லாம் நீ அனுபவிக்க முடியும். ஏன்னா கண் திருஷ்டிக்கு ரெண்டு, ஒன்று வெளியில் பாயிறது, அது வந்து இந்த பிரகிருதி பண்ணுது. உன் கண் திருஷ்டியை எப்பவுமே வெளியிலே பிடிச்சி வச்சுட்டு இருக்கு. அங்கே அது உள்நோக்கி அந்தர்முகமாக திரும்பும் பொழுது அந்த திருஷ்டி போகிற வழியிலே நீ பின்பற்றி போனேன்னா நீ தெய்வீக நிலைக்கெல்லாம் நீ அடைஞ்சிடலாம்ப்பா. கிளார்வாயிண்ட் விஷன் வாங்க, அதெல்லாம் நீ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ற. அதுதான் ஞான பூர்வகம் அப்படி ஆஃப் ஆதி பகவான் இன் spiritual சமிட். அதான்ப்பா ஞான பூர்வகம் அப்படின்றது தான், அதுதான் ஆதி பகவானுடைய சொரூபம். அந்த இடத்துல அந்த பரமாத்மாவுடைய பேரறிவுக்குள்ளே போய் நம்ம மனம் வந்து லயமாகிறது இல்லைங்களா? அப்படி லயமாகும் பொழுது அங்கே எல்லையில்லாத ஞானம் வந்து உதயமாகி விடுது. இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். அமரகவி இது மாதிரி பயிற்சி முறைகள்லாம் பண்ணி இந்த தேவ ஆராதனையில் தேவ பிரக்யா, சித்த பிரக்யா, ஞான பூர்வகம் அப்படிப்பட்ட நிலைகள்லாம் படிப்படியாக ஒரு ஆராய்ச்சி பண்ணால் கூட இதுக்கு ஒரு பரிசு, நிகரற்ற ஒரு பரிசு எங்கே கிடைச்சதுன்னா யோக நிதிரையில் கிடைச்சது. யோக நிதிரைன்னா ஒன்றும் கிடையாது, இரவு தூங்க போகிறாரு பார்த்தீங்களா, அப்போது அவருடைய கனவு தேகமானது விழித்தெழுகிறது. அது அந்த உண்மை உலகங்களை சஞ்சாரம் பண்ணுறது. இது வந்து டைம் ட்ராவல் கிடையாது, காலப்பயணம் கிடையாது. காலப்பயணம்னா ஒரு இடத்த இன்னொரு இடம் போனால் நீ நேரத்தையும் இடத்தையும், நேரத்தை செலவு பண்ணணும், இடத்தை கடந்தாகணும். இது கிடையாது, இது இன்ஸ்டன்ட், நினைச்ச உடனே அந்த இடத்துல ஒன்று கொண்டு போய் அங்கே விட்டுடும், புரியுங்களா? அது மட்டும் இல்லை, இது முதல் ரகம். ரெண்டாவது, நீ இந்த இதுலேயும் இந்த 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 ஸ்தூல உடல்லையும் இருப்ப, அதே மாதிரி சூஷ்ம சரீரத்துடைய நினைவுகளையும் இருப்ப, ரெண்டுத்துலேயும் மாறி மாறி நிற்கலாம். அப்படிப்பட்ட அற்புத சக்தி வாய்ந்தது தான் அந்த யோக நிதிரையுடைய பயிற்சி. அதில் தான் அமரகவி வந்து பல உண்மைகளை அவர் கண்டுபிடிச்சார். இதனுடைய தொடர்ச்சி தான் அவர் படிப்படியாக மேலே போய் தான் அவருக்கு அந்த வாக்கு என்பது உதயமாச்சு. இப்போ எப்படி கேட்டிங்கன்னா, இந்த உள்ளத்தினுடைய குரல் இருக்குது பார்த்தீங்களா, அது இடைவிடாமல் ஒழிச்சுன்னு இருக்கும். அது எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு 2 வினாடிகளுக்கும் ஓய்வு எடுத்துக்கும் பொழுது அந்த போதனையானது வந்துனே இருக்கும். அப்படிதான்ப்பா நீ வந்து இந்த கர்ம வினைகளை தூண்டக்கூடிய நினைவுகளை நீ அழிக்க முடியும், வேறு எது வழியாகவும் அழிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீ எண்ணத்தை விட்டு விலகவே கூடாது. எண்ணம் தான் உயிராக இருக்குது, எண்ணம் தான் அறிவாக இருக்குது, எண்ணம் தான் பிரஜையாக இருக்குது. அந்த எண்ணம் வந்து சாதகனிடத்துல எந்த காரணத்துக்கும் அழிஞ்சு போயிடக்கூடாது, புரியுங்களா? அது லைவாக ஒரு கான்டாக்ட் மாதிரி நம்மக்கிட்ட தொடர்ந்து இருக்கணும், அதிலே நம்ம ஊடாடின்னு இருக்கணும்.
அப்போ தான் உன்னுடைய எண்ணங்கள்லாம் தெய்வீக எண்ணங்களாக மாற்றப்படும். இப்போ சாதாரண மனிதனுக்கு என்ன இருக்குது? சாதாரண மனிதனுக்கு எண்ணங்கள்லாம் கர்ம வினை வாசம் தான். ஏதாவது ஒரு திட்டம் போட்டுனே உட்காந்துருப்பான். அதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அப்படியா இப்படியா சொல்லி வாழ்க்கையில என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் போட்டு குழப்பின்னு இருப்பான் மைண்டில். அவன் தெய்வீக எண்ணங்களே உதயமாகுது கிடையாது. ஆனால் நீ இந்த பயிற்சி முறைக்குள்ளே அத்வைத அனுபவம்ன்ற சித்தாந்தத்துக்குள்ளே வந்தேன்னா அங்கே தெய்வீக ஞானம் என்பது இடைவிடாமல் கொடுக்கப்பட்டு கொண்டுனே இருக்குது. அதனால தான் அமெரிக்கா வந்து காப்பி பொடி வாங்கினா கூட அவருக்கு வாக்கு கேட்டுக்கினே இருக்குது, புரியுங்களா? அதே மாதிரி காய்கறி வாங்கணும் போனாலும் கேட்குது, இஸ்திரி கடைக்கு போனாலும் கேட்குது, பேங்க்கில் போய் காசு வாங்க போனாலும் அங்கேயும் அந்த வாக்கு கேட்குது. அதெல்லாம் அது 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 வந்து மின்னல் மாதிரி பளிச்சு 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 பளிச்சுன்னு சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லி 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 மறைஞ்சுது. அப்புறம் அவர் வீட்டுக்கு வர்றாரு இல்லைங்களா, அப்போ அது என்ன சொன்னிச்சுன்னா அவருடைய நினைவில் கொண்டாடுறாரு பாருங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம். அப்படி கொண்டாடுறது தான். அதுதான் இந்த காலத்துல எல்லாம் தவறிடுறாங்க. இந்த பயிற்சி முறையை யாருமே சரியாக பண்ணுறதில்ல. அவங்களுக்கு தெரியல. அவங்கெல்லாம் என்ன நினச்சின்னு தெரியுங்களா, இந்த காலத்தில் உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் மூச்சை பிடிச்சிடணும், மூச்சை ஒரே அமுக அமுக்கிடணும், புரியுங்களா? மூச்சை இல்லாமல் உட்காந்துருக்கணும், எண்ணமே இருக்கக்கூடாது. அப்படின்னா எப்படிப்பா உனக்கு உயிரோட கான்டாக்ட் கிடைக்கும், புரியுங்களா? எண்ணம் இருந்தால் தானே உயிரோட அறிவோட சம்மந்தம் இருக்கும். எண்ணம் இல்லாமல் நீ எதாவது புரிஞ்சிக்க முடியுமா? எண்ணம் தானே உனக்கு வயா மீடியாவாக இருக்குது, அதுதானே உயிரினுடைய ஆற்றலாக இருக்குது, பிரக்ஞையாக இருக்குது. அது இல்லாமல் நீ எப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க முடியும், புரியுங்களா? அதனால தான் அமர்கவினுடைய உள்ளத்தின் குரல் வந்து இடைவிடாமல் ஒலித்து கொண்டே இருக்கிறது, புரியுங்க? எல்லா நேரமும் ஒலித்து கொண்டு இருக்கு. அதனால் ஒரு 2 செகண்ட் தானேப்பா அது 2 செகண்ட் எல்லாத்தையும் நீத்திட்டு அது வரப்போகுது, புரியுங்களா? மின்னல்னா மின்னலுக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படுது யோசிச்சு பாருங்க. அப்படி ஃப்ளாஷ் தானே அடிச்சு அப்படி. இப்போ நீங்கள் வந்து இந்த பெரிய பெரிய கேமராலெலாம் பார்த்துருப்பீங்க, ஃப்ளாஷ் அப்படி தட்டினோன்னா டப்புன்னு கண்ணு மூடி கண்ணத்துக்குள்ள ஒரு மின்னல் மாதிரி ஒரு, ஆனால் அது வெளியிடுற சக்தி என்பது அபாரமானது இல்லையா? அதை நம்ம எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி தான்ப்பா உன்னுடைய எண்ணத்தில், உன்னுடைய மனதில், உள்ளத்திலிருந்து அந்த ஆத்ம போதனை என்பது இப்படி தான் பளிச்சு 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 மின்னல் மாதிரி மின்னிக்கினே இருக்கும். நீ அப்புறமா என்ன சொல்லிச்சுன்னு நீ மறுபடியும் உன்னுடைய நினைவு, அப்போ தான் நீ உன்னுடைய எண்ணங்களெல்லாம் தெய்வீக எண்ணங்களாக நீ மாற்ற முடியும். அப்படி நீ உனக்கு அந்த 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 திறமை இல்லை வச்சு அந்த அந்த இது கேட்கலன்னா நீ என்ன பண்ணுவ? நீ வேற ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருவ. நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம், அவன் சும்மா இருக்க மாட்டான். அந்த ஆசிரமம் கட்டுவான், சாப்பாடு போட்டுப்பான், ஸ்கூல் நடத்துவான், காலேஜ், அவன் புத்தி அப்படியே ஓடி போயிடும், கர்ம வினைகளுக்கு ஓடி போயிடும், புரியுங்களா? தெய்வீக ஞானம் வரவே வராது அவங்களுக்கு. ஏன்னா அவன் கவனம்லாம் வெளியில் சிதறிடும். பகீரில் என்ன பண்ணாலும் அது நீ கண்கள் மூலியமாக எது எது பண்ணுறியோ அது எல்லாமே பயனற்றது. அது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்தர்முகத்துக்குள்ளே போய் தான் நீ பிரம்ம ஞானத்தை அடைய முடியும்னா நீ அப்படி போய் தான் நீ எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க முடியும். ஏன் யாருமே அமர்கவி சொல்கிறது சொல்லலைன்னு கேட்டாங்கன்னா இதுதான்ப்பா காரணம். அவங்க கவனம் எங்கெங்கேயோ சிதறி போச்சு. பெரிய பெரிய ஆசிரமம் கட்டுறாங்க, நூற்றுக்கணக்கான இடத்துல பிரான்ச் போட்டு உட்காந்துக்கிறாங்க. அது இதுக்கு மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ணுறது, இது மாதிரி வேலைகள் தான் அங்கே நிறைய இருக்குது. புரியுங்களா? அதுக்கப்புறம் சொத்து சேர்ப்பாங்க, பண விவகாரம் வந்துடும். இப்படியே தான் போயினே இருக்கும். அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. அப்படி தான் எல்லா ஆசிரமங்களும் கேட்டால் பெருமையாக பீத்திப்பாங்க. உலகம் எடுக்க எங்களுக்கு இருக்குப்பா, 220 நாடில் எங்களுக்கு பிரான்ச் இருக்குது, அங்கே ஒரு பிரான்ச் இங்கே ஒரு பிரான்ச், அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லினே இருப்பாங்க. புரியுங்களா? நீ என்ன கண்டுபிடிக்கணுமோ அதை விட்டுட்டான். புரியுங்களா? நீ இறைவனுடைய வாக்கை கேட்டியா, இல்லை சித் பிரகாஷ நிஷ்டைன்ற நிலையை அடைஞ்சியா, அப்ரோக்ஷ ஞானம் போனியா, சித் பிரகாஷ நிஷ்டைக்குள்ளே போனியா, இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஆனால் அதை பற்றி அருமையாக பேசுவாங்க, மணிக்கணக்கில் பேசுவாங்க. அதுதான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அனுபவ ஞானமே கிடையாது, பேசினே போவாங்க. கேட்டால் நீ முயற்சி பண்ணுப்பா, நான் சொல்ல சொல்லிட்டேன்னு சொல்லி கை கழுவிடுவாங்க. இப்படி தானே இருக்குது இன்றைய காலகட்டத்தில். அதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நீங்களே பல இடத்துல இதெல்லாம் பார்க்குறீங்க. அதை நீங்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இப்போ இன்றைய காலகட்டத்தில் எப்படி இந்த ஆன்மீகத்துடைய செயல் நடைமுறை என்பது தலைகீழாக மாறிவிட்டது. அப்படியா? அந்த ஞானபூர்வகம் ஆதி பகவான் கிட்ட நெருங்கணும். அந்த பிரம்ம ஞானத்தில் எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான தகவல் கொட்டி கிடக்கு. அள்ள அள்ள குறைவில்லாமல் வரும். அது சொல்றது ஆத்ம போதனை என்று அதுதான். அது இடைவிடாமல் சொல்லிட்டு இருக்கும். ஒரு 2 வினாடிக்கு ஒரு தடவை நின்று விஷயத்தை உடம்புல இருக்கிற எல்லா மூமெண்ட்டையும் நிறுத்திட்டு சொல்லிட்டு போயிடும். அது தோணும் போதே மூமெண்ட்டு நின்றுடும் உடம்புல. புரியுதுங்களா? 2 செகண்ட் தான், ரொம்ப நேரம் கூட கிடையாது. ஃப்ளாஷ்க்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்? மின்னலுக்கு எவ்வளோ நேரம்? மின்னல் அடிக்கும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? என்ன 1 மணி நேரம் அடிக்குது, அடிச்சுட்டு கண்ண முடிக்கானத்துல தான் மின்னல் காணாத போயிடுது. அதே மாதிரி தான் இது கூட, உள்ளத்தின் குரல் கூட அதே மாதிரி தான். கண்ணு மூடி கண்ணை திறத்துக்குள்ளே அது போதனையை கொடுத்துட்டு மறைஞ்சிடும். அது மாதிரி 1 மணி நேரத்துக்கு நீ எவ்வளோ, 1 மணி நேரத்தில் எவ்வளோ நொடிகள் இருக்குது பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? எத்தனை செகண்ட் இருக்குது, 1 ஹவருக்கு எவ்வளோ. அது மாதிரி இடைவிடாமல் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு வந்துனே இருக்கும். அப்படி ஒரு தடவை தோணிச்சுன்னா அது உன் மனதை விட்டு போகாது. அதுதான் அங்கே இருக்கிற, அதுதான் அந்த பவர் ஆஃப் இன்ட்யூஷன்றது. அதுதான் அப்படிப்பட்ட நிகரற்ற சக்தி அந்த பெருமூளைக்கிட்ட இருக்குது. அதான் சொன்னோம் இல்லையா, மனிதன் வந்து பெருமூளையில் 10% 20% தான் அதிகபட்சம் பயன்படுத்துகிறான், மிச்சம் 80% காலியாக வச்சுன்னு இருக்கான். அதெல்லாம் அதில் முழுமையாக பயன்படுத்திடுவாங்க. இந்த வந்த அந்த இன்ட்யூஷன் ஃப்ளாஷஸ் பார்த்தீங்களா, அது அப்படியே எவ்வளோ தகவல் கொடுத்துரும். உட்காந்து நீ வந்து திருப்பி அதை ரீகலெக்ட் பண்ணணும். பண்ணினே இருந்தேன்னா புதுசாக வர்றது வந்துன்னே இருக்கும், பழசில் என்னென்ன சொன்னால் அப்படியே உன் மனம் எப்போவுமே என்ன இருக்கும், தெய்வீக எண்ணங்களாக இருக்கும். நீ அந்த தெய்வீக எண்ணங்களை விட்டுட்டேன்னா கர்ம வினை பாசம் ஓடி போயிடும். இப்போ எல்லா மனிதர்களுக்கும் எண்ண ஓட்டம் வந்து கர்மா தான். புத்தி கடந்த கால நினைவுகளுக்கு ஓடி போயிடும். யாரும் மைண்டை வச்சுன்னு சும்மா உட்கார முடியாது, புரியுதுங்களா? அப்படி ஓடி போயிடும். ஆத்ம போதனைன்றது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், புரியுங்களா? இந்த ஆத்ம போதனையை கரெக்டாக ஃபார்முலேஷன் பண்ணி கொண்டு வர்றதுன்றது அந்த பிரம்மனிஷ்டை வழியாக தான் முடியும், புரியுங்களா? அதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.